Hello friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னா, நம்மளோட பொங்கல் செலிப்ரேஷன் தான். பொங்கல் அப்போ எங்களோட கிராமத்தில் வந்து நாங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம், மாட்டு பொங்கல் அன்னைக்கு காணியில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலெல்லாம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் காணும் பொங்கல் ஊரில் மாடெல்லாம் விடுவாங்க. அது எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து காணிக்கு போயிட்டு இப்போ வந்து பொங்கல் வந்து படைச்சிட்டு வரணும். வீட்லேயே வந்து பொங்கலெல்லாம் வச்சாச்சு. மாமியார்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் போயிட்டு வைப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து கழனிக்கு போயிட்டு பொங்கல் வைக்கணும்னா ரொம்ப டைம் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு வீட்லேயே பொங்கல் எல்லாம் வச்சாச்சுங்க. மொத்தம் 3 பொங்கல் வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று முனீஸ்வரனுக்கு வச்சு படைக்கணும், இன்னொரு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முன்னோர்களுக்கு வச்சு படைக்கிறது, ஒன்று குலதெய்வத்துக்கு வச்சு படைக்கணும். கிணத்துக்கிட்ட இங்கே வச்சுருக்கேன் இல்லைங்களா, இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் முனீஸ்வரன். முனீஸ்வரனுக்கு வந்து உங்களுக்கே தெரியும், நூலெல்லாம் சுற்றுவாங்க, சுருட்டெல்லாம் வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் காதோலை, கருமணி இதெல்லாம் வந்து வச்சு சாமிக்கு வந்து படைக்கணும். வாழை மரம்லாம் வச்சுருக்கோம், நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. இந்த கிணறு வந்து ஓப்பன்லேயே இருக்குது, அதனால கொஞ்சம் பயமாக தான் இருக்குமே. ஆனால் வந்து சுற்றி கொஞ்சம் திட்டு மட்டும் ஏற்றி வச்சுருக்காங்க. கிணத்துல வந்து நல்லா சூறாவளி வரைக்கும் தண்ணி வந்திருக்கு. ஓரளவுக்கு பரவாயில்ல. பயிர் வைக்கிறது இருந்தால் வைக்கலாம். ஆனால் நாங்கள் இன்னும் வந்து பயிரெல்லாம் எதுவும் வைக்கலை. இந்த கிணத்துக்கு ஓரமாக இந்த பக்கம் ஷெட்டு ஓரமாக வைக்கிறோம் இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு வைக்கிறது. தண்ணியெல்லாம் ஒவ்வொரு முறையும் போயிட்டு பக்கெட்டில் எடுத்துகிட்டு வந்து தாங்க க்ளீன் பண்ணோமே. அதுதான் அப்பு கொண்டு வந்துட்டுருக்குறான். கொஞ்சம் கோல்டுங்கிறதுனால வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கலே முடிஞ்சுதுங்க. ஒரு விஷாச்சும் பண்ணலான்னு நினச்சேன், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியல. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்தனால என்னால் வீடியோ வந்து கண்டினியூவாக போட முடியல. ஒரு 1 வீக் ஆயிடுச்சு. ஷெட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கழுவிட்டேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டெல்லாம் ஃபுல்லாக கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு மாவு கோலம் தான் போட்டிருக்கேன். கோலம் மாவு கட்டியில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காவி பொடியெல்லாம் போட்டாச்சு. இப்போ எப்போவுமே இந்த கல் வந்து இங்கே தான் இருக்குங்களே, அதனால் கல்லெல்லாம் கழுவிட்டு ஓரம் இருக்க அந்த புல்லெல்லாம் சதுக்கி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டேன். இப்போ குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சு நான் வந்து அது எல்லாமே சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் 3 சாமி தான் வச்சு கும்பிடுவோம், 3 கல் தான். இதுதான் எங்களோட ஷெட்டுங்க. ரொம்ப சின்னதாக இருக்கும். இங்கே எதுக்காக யூஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் வந்து தேங்காய்லாம் தள்ளுறோம், இல்லை ஏதாச்சும் அறுவடை பண்ணுறோம் அப்படின்னா அந்த டைமில் இந்த ரூமில் வச்சு பூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் இந்த ஷெட்டு வந்து போட்டு வச்சுருக்கோம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். வீட்லேயே வச்சு எடுத்துகிட்டு வந்ததுனால எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கு படைக்க வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு ஷெட்டுக்குள்ளே வந்து 2 விளக்கு, அகல் விளக்கு, வெளியே வந்து மாடத்தில் 2 விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சாமிக்கிட்ட முனீஸ்வரன் கிட்டன்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் வந்து சாமியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து படையலுக்கு வந்து பொங்கல் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா ஓனா இலையில தான் எப்போவுமே வச்சு படைப்பாங்க. ஓனா இலைலாம் பறிச்சுட்டு வந்து 5 இலை வச்சுருக்கோம். 5 இலை வச்சு ஓனா இலையில வந்து படைச்சாச்சு சாமிக்கு. ஊதுவத்தியெல்லாம் ஏற்றி வச்சுட்டு ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருந்தேன். மாமியாருக்கு வாங்கிட்டு வந்த சாரீ தான் மேலே வச்சுருக்கேன். எனக்கு வாங்கிட்டு வந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா அடியில் வச்சுட்டு ஃபுல்லாக படைச்சாச்சு. ஏன்னா என்னோடய தாத்தாவுக்கு வந்து 2 ஒய்ஃபு. ஃபஸ்ட்டு ஒய்ஃப்க்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து இதெல்லாம் வச்சு படைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவங்க வந்து தாலி கயிறு, வளையல் இதெல்லாம் வச்சு படைப்பாங்க. பட் எனக்கு வளையல் மட்டும் வந்து வர டைமில் வந்து கிடைக்கல. அதனால வந்து நான் போட்டுட்ருந்தேன் அந்த கோல்டு வளையலையே கழட்டி வச்சு படைச்சிட்டு அதையே திரும்ப எடுத்து போட்டுக்கிட்டேன். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. இந்த இடத்துல வந்து முனீஸ்வரன் சொல்லுவாங்க, குழந்தைங்கள பாதுகாக்கிற கடவுள்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி கழனிக்கெல்லாம் வந்தோம் அப்படின்னா 6 மணிக்கு மேலே வந்து கழனியில் வந்து இருக்க மாட்டாங்க மோஸ்ட்டாக. ஏன்னா பக்கத்துலேயே வந்து நிறைய வந்து வாமுனி செம்முனின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, கன்னி தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தெய்வங்கள்லாம் நிறைய இருக்கும். ஒரு 6 மணி ஆச்சு அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா சுருட்டு வாசனை வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊதுவத்தி ஸ்மெல் வர்றதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து ஸ்மெல் வரும். அதனால் வந்து கொஞ்சம் பயம். கழனிக்கெல்லாம் போனால் பொழுதோடு வீட்டுக்கு வந்துடணும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சில பேருக்கு வந்து இது மாதிரி ஏதாச்சும் உடம்பு முடியாமல் போயிடும், பயந்துருவாங்க. ஏன்னா கடவுள் வந்து அந்த டைமில் வந்து சுற்றி வருவார் அந்த கன்னிமார்கள்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சீக்கிரமாகவே படைச்சிட்டு ஒரு 6 மணிக்கு முன்னாடியே வந்து கிளம்பிட்டேன். மாடத்தில் விளக்கு எரியுது பாருங்கள், நல்லா இருக்குது தூரமாக இருந்து பார்க்கறதுக்கு. ஃபுல்லாக வந்து உழவு ஓட்டி வச்சுருக்கோம், எதுவுமே போடலை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மகாகனி எல்லாம் வந்து வச்சுருக்கோம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு 100 செடி வந்து ஃப்ரீயாக வாங்கிட்டு வந்து அதெல்லாம் வச்சுருக்கோம். மொச்சை செடியில் ஓரளவுக்கு நல்லா மொச்சை கொட்டெல்லாம் வந்திருக்கு, மொச்சை எல்லாம் வந்திருக்கு. மொச்சக்காயெல்லாம் கொஞ்சமாக பறிச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் கிளம்பிட்டேன். இன்னொரு ஒரு வீடியோவில் எவ்வளோ நல்லா மொச்சக்காய் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இது பக்கத்து நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பயிர் வந்து ஏற்றிருக்காங்க. ஃபுல்லாக பயிர் தான் இருக்குது. அவங்க வந்து இங்கேயே இருந்து வீடு கட்டியிருக்காங்க, இங்கேயே இருந்து அப்படியே பார்த்துக்கிறாங்க. நம்மளால் முடியலங்கிறதுனால நம்ம வந்து மானாவாரி பயிரெல்லாம் வந்து போட்டு அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காணிலேருந்து கிளம்புறப்ப தான் பார்த்தனே எல்லா செடியும் வச்சுருந்தோம். 100 செடி மகோகனி செடி வச்சுருந்தோங்க. அதில் 2 செடி யாரோ நல்லா பெருசாக இருக்கிற செடியை பிடுங்கி போட்டுட்டு இருந்தாங்க. மனசுக்கே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதுக்கப்புறம் எல்லா செடிக்கும் தண்ணியெல்லாம் பிடிச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பச்சையம்மன் கோயில் போயிட்டு நாங்களும் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இது மறுநாள் காலையில் ஒரு 6:30 மணியெல்லாம் இருக்கும். அப்போவே வந்து பார்த்திங்கன்னா படைச்ச எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கிட்டு எங்களோட வீட்டுக்கும் மாமியார் வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தான். அதனால் காலையில் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு அப்படியே வந்து ரெடி ஆகிட்டு மாமியார் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன். அங்கே போயிட்டு எல்லாம் சமையல் வேலை பண்ணோம். மதியம் வந்து படைக்கணும். நாத்தனாரெல்லாம் வரேன்னு இருந்தாங்க. அதனால் வந்து சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன். ஏன்னா ஒரு 9 மணி போல் மாடு விட ஆரம்பித்து ஒரு 1 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவ்வளோ மாடு வந்துருந்தது. ஊரில் ஃபுல்லாக வந்து ஜே ஜேன்னு கூட்டமாக தான் இருந்தது. நாத்தனார் நாத்தனார் பசங்கள்லாம் வந்துட்டாங்க. அப்புக்கு அம்முக்கெல்லாம் வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி மாடியிலேருந்தே நாங்கள் வந்து மாடு பார்த்துட்ருந்தோம். எந்த மாடிக்கும் போகலங்க, நம்ம வீட்டு மாடியிலே ஏறி அப்படியே பார்த்துட்ருந்தோம். மாடு ஓடுறத பார்க்க முடியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து கூப்பிட்டு போயிட்டு அந்த நீட்டு தெரு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் விடுவாங்களே. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். சுற்றி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மாடியில் ஃபுல்லாக இருக்காங்க. டேங்க்கு மேலெல்லாம் ஏறி உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் காலையில் வந்து சூப்பராக வந்து இட்லி செஞ்சுட்டு சிக்கன் கிரேவி பண்ணிட்டேன். எல்லாம் முடிச்சுட்டு கேசரி பண்ணியிருந்தேன். நாத்தனார் நாத்தனார் குழந்தைங்கள்லாம் வந்த உடனே எல்லோரும் சாப்பிட்டுட்டு மாடிக்கு போயிட்டோம். அரிசி பருப்பு இதெல்லாம் ஊற வச்சுட்டேன். வடைக்கெல்லாம் ஊற வச்சுட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்ருக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தான் பார்த்தனே, அதுக்கப்புறம் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து உளுந்தெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து ஆட்டி எடுத்துக்கிட்டு ஒரு பக்கம் சாதம், சாம்பார், பொரியல், ரசம் பண்ணிவிட்டு வடை செஞ்சு சாமிக்கு வந்து படையல் போட்டாச்சு. மாமியார் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வாம்மா, வாசலில் வந்து கோலம்லாம் போடணும் அப்படின்னாங்க. நானும் சீக்கிரமாக தாங்க கிளம்புன. உடனே தான் ஒரு 6:30 போல் தான் இருக்கும். அதுக்குள்ளே எங்கள் தெருவில் இருக்கிற ஒரு அக்கா வந்து பார்த்திங்கன்னா, நான் குடுப்பாட்டி நான் போட்டு விட்றேன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து கோலம் போட்டுட்டு காவி பொடியெல்லாம் போட்டு அழகாக வந்து கோலம் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து கிராமத்தில் தாங்க நடக்குமே. ஆனால் சிட்டிலலாம் இந்த மாதிரி யார் வீட்டிலனா வந்து கொஞ்சம் கோலம் போடுங்கள்லாம் சொல்லவே முடியாது நான் இருக்கிற இடத்துலலாம். ஆனால் கிராமத்தில் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்போவுமே பாட்டி தண்ணி மட்டும் அடித்து விட்டாங்கன்னா யாருன்னா தெருவில் போகிறாங்க அப்படின்னா, குடு பாட்டி நான் கோலம் போடுறேன், தண்ணி வேணுமா குடு பாட்டி நான் எடுத்துகிட்டு வந்து இறக்குறேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாம் சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக எல்லாமே ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு என்னோடய சிஸ்டர்லாவும் வந்து கிளம்பிட்டாங்க.
பாட்டி வீட்டுக்குப்பா.
அவங்க வந்து இது வரைக்கும் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க.
போட்டோ பிடிக்கணுமா இப்போ உங்களை?
இப்போ தான் வந்து வந்திருக்காங்க.
பண்ணுங்க, நான் பண்ணிக்கிறேன்.
பொங்கலுக்கு இந்த சாரீ தான் எடுத்திருந்தேனே மாமியாருக்கு, ஃபுல் வாயில் சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க.
நல்ல நல்லா ரொம்ப அழக்கூடாது.
அவங்க நல்லா வந்து ரெடி ஆகிட்டாங்க. என்னால் வந்து ரெடியாக முடியலங்க. நைட்டியோடவே நான் வந்து இந்த பொங்கல் செலிப்ரேஷனை வந்து முடிச்சிட்டேன். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். குழந்தைங்க எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க.
வெள்ள நோச்சிக்கு தான் நீ பயிற்சி.
அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.
போய் பத்துக்கிறா மூஞ்சி பட்டாமா கூட.
பாய்.
டேய், நீ போய் தனியா போடா, முத்தங்குறா. அத்து நோ. ஒட்டப்பள்ளிக்கு அவங்க பாட்டி விட்டு. டாட்டா, பாய் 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 பாய்.